தமிழ் மொழிக்கு பணியாற்றிய G.U. Pope, Robert Caldwell போன்றோர் கல்வி அறிவற்றவர்கள், அவர்களின் கருத்துகள் போலியானது என்று ஆளுநர் RN Ravi அவர்கள் கூறியதை எதிர்த்து செய்தியாளர்களை தற்போது சந்தித்து வருகிறார் MLA Inigo Irudayaraj. அந்த நேரலை காட்சிகளை தற்போது காணலாம்.
தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் 12 அப்போஸ்தலர்களில் ஒருவரான தோமையார் கலிலேயா நாட்டை சேர்ந்த யூத குலத்திலே மீன்பிடி தொழில் செய்து வந்தார். அவர் கிறிஸ்தவரின் சீடராக மாறி எல்லா நாடுகளிலும் போய் கிறிஸ்தவ மத நெறிகளை பரப்புங்கள் என்று கூறிய இயேசு பிரானுடைய கட்டளையை ஏற்று கிறிஸ்தவர்களுடைய புகழ் பற்றி அறிவிக்க கிபி 45ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்தவர். தோமா வந்திறங்கிய இடம் கேரளாவை சேர்ந்த மல்லியங்கரா. அங்கு இன்றைக்கும் தேவாலயம் இருக்கிறது. தோமாவினால் நிறுவப்பட்ட சிலுவைகள் இன்றைக்கும் கேரளாவில் பாளையூர், கொக்கமங்கலம், பரவூர் என்ற இடங்களிலே தேவாலயங்கள் தோமாவினால் உருவாக்கப்பட்ட சிலுவைகள் இன்றைக்கும் இருக்கின்றன. கிபி 52ஆம் ஆண்டில் பரவூரில் கட்டப்பட்ட தேவாலயம் 1308லும் 1964லும் புதுப்பிக்கப்பட்டு இன்றைக்கும் இந்திய அகழ்வாராய்ச்சியினால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டை சேர்ந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவாதாங்கோடு அறப்பள்ளியில் தோமாவினால் கட்டப்பட்ட மிக பழமையான ஆலயம் இன்றைக்கும் உள்ளது. அது 1960 ஆண்டுகள் பழமையானது என்று கணிக்கப்பட்டிருக்கின்றன. இன்று தோமையார் சென்னையில சின்னமலையில் தங்கியிருந்த குகையும் மக்களுக்கு நற்செய்தி அறிவித்த இடங்களும் தோமா தன் கையாலேயே செதுக்கிய சிலையும் இன்றைக்கு சென்ட் தாமஸ் மவுண்ட் சின்னமலையில் இருக்கிறது, இது தாமஸ் மலையிலும் இருக்கிறது. அவருடைய உடல் தோண்டி எடுக்கப்பட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய சாந்தோம் தேவாலயத்தில் பின்புறத்தில் கல்லறைகளும் இன்றைக்கு இருக்கின்றன. கேரளாவில் 3ஆம் நூற்றாண்டில் 2 திருச்சபைகள் ஆரம்பிக்கப்பட்டு 17ஆம் நூற்றாண்டில் 94 திருச்சபைகளாக இருந்ததாக கூறப்படுகின்றன வரலாற்று தரவுகள். கிபி 15ஆம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவிற்கு வந்தபோது இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் இருந்ததையும் கேரளா மலபாரில் ஏறத்தாழ 60,000 கிறிஸ்தவர்கள் இருந்ததாகவும் 14ஆம் நூற்றாண்டில் கொச்சியை ஆண்ட ஒரு ராஜாவினுடைய படைக்கு 50,000 பேர் போர் வீரர்களை கிறிஸ்தவர்கள் அனுப்பினார்கள் என்று கவுலியா என்பவர் தனது நூலிலே குறிப்பிட்டிருக்கின்றார். 1947ஆம் ஆண்டு கேரளாவில் 15 லட்சம் கிறிஸ்தவர்கள் இருந்ததாக புள்ளி விவரம் கூறுகிறது. முதல் நூற்றாண்டில் 10 லட்சத்துக்கும் அதிகமான கிறிஸ்தவர்கள் இருந்ததாக சுவாமி விவேகானந்தர் கூறியிருக்கின்றார். 1492ஆம் ஆண்டில் வாஸ்கோடகாமா இந்தியா வந்தபோது சுமார் 10 லட்சம் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். கிபி 6ஆம் நூற்றாண்டிலே காஸ்மோஸ் இண்டிகோ பிளெஸ்டன் என்கின்ற கிரேக்க வணிகர் அலெக்சாண்டிரியாவில் இருந்து இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் வணிகம் செய்து வந்தார். அவர் எழுதியிருக்கிற புத்தகத்தில் கிபி 530லும் கிபி 555 வரை நான் இந்தியாவிலும் இலங்கையிலும் வணிகம் செய்தபோது என் கண்களாலேயே கிறிஸ்தவர்கள் இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டேன் என்று எழுதியிருக்கிறார். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் ஐரோப்பிய நாடுகளில் சில நூற்றாண்டுகள் தான் கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்கள், ஆனால் இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்து வருகிறார்கள் என்று தனது உரையிலும் கூறியிருக்கிறார். இப்படி வரலாறுகள் இருக்கின்ற போது ஏதோ ஆங்கிலேயர்கள் தான் வந்த பிறகுதான் இந்தியாவில் கிறிஸ்தவ மதம் மாற்றப்பட்டிருக்கிறது, கிறிஸ்தவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறது என்ற பிரம்மையை இங்கே இருக்கக்கூடிய தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் உருவாக்க துடிக்கிறார்கள். அவர் ஆளுநர் மாளிகையில் ஐயா வைகுண்டருடைய 192வது அவதார விழா என்ற ஒரு விழாவை உருவாக்கி தன்னுடைய விஷம கருத்துக்களை சொல்வதற்காகவே இந்த விழாவை உருவாக்கியிருக்கிறாரா என்ற சந்தேகம் என்னுள் எழுகிறது. ஐயா வைகுண்டரை பற்றி பேசுவதற்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன. அவர் வாழ்ந்த காலத்தில் உயர்ந்த ஜாதியினரை தாழ்ந்த ஜாதியினர் ஐயா என்றுதான் அழைக்க வேண்டும் என்ற பாகுபாடு அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் ஐயா அவர்கள் உயர்ந்த ஜாதியினரை போல அனைத்து சலுகைகளையும் அனைத்து உரிமைகளையும் பெற நாமெல்லாம் தகுதி உள்ளவர்கள், நம்மை யாரும் யாரையும் விட குறைந்தவர்கள் இல்லை என்று கூறியவர் வைகுண்டர் ஐயா. எனவே உயர்ந்த ஜாதியினருக்கு போடுகின்ற ஐயா என்ற வார்த்தையை நாமும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியவர் வைகுண்டர் ஐயா. இன்னும் பெருமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அனைவரையும் சமமாக அமர வைத்து அந்த காலத்திலேயே சமபந்தி உணவு படைத்தவர் வைகுண்டர் ஐயா. ஜாதிக்கு ஒரு கிணறு என்ற சூழ்நிலை இருந்த காலகட்டத்தில் அனைவருக்கும் ஒரே கிணறு என்று குடிக்கவும் குளிக்கவும் ஏற்பாடு செய்தவர் ஐயா வைகுண்டர் அவர்கள். கடவுள் இங்கே தான் பிறந்தார், அதுவும் குறிப்பாக மசூதிக்குள்ளதான் பிறந்தார் என்று சங்கிகள் போல கலவரங்கள் எதுவும் செய்யாமல் கடவுள் உனக்குள் இருக்கிறார் என்ற தத்துவத்தை போதித்தவர் ஐயா வைகுண்டர் அவர்கள். இவற்றை பற்றியெல்லாம் ஆளுநர் அவர்கள் பேசியிருக்கலாம். ஆனால் அவற்றை பற்றி பேசாமல் ஜியு போப் மற்றும் ராபர்ட் கால்டுவெல் ஆகியோர் மதமாற்றம் செய்யதான் இங்கு வந்தார்கள், அவர்கள் படித்த தமிழறிஞர்களாக விக்கிபீடியா போன்றவற்றில் சொல்லப்படுகிறது. அதெல்லாம் நான்சென்ஸ் என்று கூறியிருக்கிறார். மக்களை மதம் மாற்ற செய்யதான் அவர்கள் இங்கு வந்தார்கள். அந்த காலகட்டத்திலே கிறிஸ்துவ அமைப்புகள் நடத்திய பள்ளிகள் மட்டும்தான் இயங்கியது. மற்ற பள்ளிகள் எல்லாம் நடத்த விடாமல் மூடிவிட்டார்கள். மதம் மாறியவர்களுக்குத்தான் அட்மிஷன், ஸ்கூல்ல அட்மிஷன் தந்தார்கள். அப்படி மதம் மாற முடியாது என்று சொன்னவர்களுக்கு அட்மிஷன் தர முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ராபர்ட் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதியவர் என்று சொல்லப்படுகிறது. அது ஒரு ஃபேக் புக்கு. அவர் படித்தவரே இல்லை, அவர் பள்ளி படிப்பே முடிக்காதவர், ஸ்கூல் டிராப் அவுட்டு. அவர் ஏதோ மிகப்பெரிய ஒரு தத்துவவாதியாகவும் இந்த மொழி அறிஞராகவும் நமக்கு காட்டப்படுகிறார்கள். அப்படியெல்லாம் இல்லை என்று வாய்க்கு வந்ததை ஆளுநர் அவர்கள் பேசியிருக்கிறார். நான் ஒன்று கேட்கிறேன், இவர் தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் வேலை பார்க்க வந்தாரா, அல்லது மத ஆராய்ச்சி மொழி ஆராய்ச்சி செய்ய வந்திருக்கிறாரா, அல்லது சனாதனத்தையும் வர்ணாசிரத்தையும் தூக்கி பிடிப்பதற்கு வந்திருக்கிறாரா? எதற்காக இங்கு வந்தீர்கள் என்பதை தெரியப்படுத்துங்கள். கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளாக கிறிஸ்தவ மிஷினரிமார்களால் நடத்தப்படுகின்ற வருகின்ற பள்ளிகளிலே கோடிக்கணக்கான மக்கள் படித்திருக்கிறார்கள், பலதரப்பட்ட மக்கள் படித்திருக்கிறார்கள், பல மதத்தினை சார்ந்தவர்கள் படித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 300-400 ஆண்டுகளாக பள்ளிகள் நடத்தி கல்வி அறிவை இந்த சமுதாயத்துக்கு புகுத்தியிருக்கிறது. பெண்கள், குறிப்பாக பெண் கல்வியையும் ஊக்கப்படுத்தியிருக்கிறார்கள் கிறிஸ்தவ மிஷினரிமார்கள். கவர்னர் ரவி சொல்வது உண்மையாக இருந்திருக்குமானால் இன்று மற்ற மதங்களே இருந்திருக்காது. அவர் தான் சொல்றாரு, பள்ளிகள் எல்லா பள்ளிகளையும் மூடப்பட்டாங்க, கிறிஸ்தவ பள்ளிகள் மட்டும்தான் நடத்தப்பட்டது என்று அவர் சொன்னார். அப்படி என்றால் இன்று இந்தியாவே கிறிஸ்தவ நாடாக மாறி இருக்கணும். ஆனால் பிஜேபியுடைய வேராக இருக்கக்கூடிய இருந்த எல்கே அத்வானி அவர்கள் பாகிஸ்தானில் உள்ள கராச்சியில சென்ட் பேட்ரிக் பள்ளியில் படித்தவர். ஒன்றிய அமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி அவர்கள் டெல்லியில உள்ள சென்ட் சேவியர் பள்ளியில படித்தவர். முன்னணி தலைவராக விளங்கி கொண்டிருக்கிற பியூஷ் கோயல் அவர்கள் மும்பையில் இருக்கக்கூடிய டான் பாஸ்கோ பள்ளியில படித்தவர். இப்போது பிஜேபியினுடைய தற்போதைய தலைவர், இன்றைக்கு உள்ள தலைவர் JP Nadda அவர்கள் பாட்னாவில் உள்ள சென்ட் சேவியர்ஸ் பள்ளியில படித்தவர். ராஜஸ்தானுடைய மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வரும் பிஜேபியினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவருமான வசுந்தரா ராஜே அவர்கள் கொடைக்கானலில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ பள்ளியில் படித்தவர். இன்றைக்கு ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் டெல்லியில உள்ள செயின்ட் ஸ்டீபன் பள்ளியில் படித்தவர். பிஜேபியினுடைய ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்மிருதி இரானி அவர்கள் டெல்லி ஹோலி சைல்டு ஆக்சிலியம் என்ற பள்ளியில் படித்தவர். ஏன் அண்ணாமலை கூட ஒரு பேட்டியில சொன்னதை நான் பார்த்தேன், கிறிஸ்தவ பள்ளியில் தான் படித்தேன் என்று பேட்டி கூறியிருக்கிறார். இவர்கள் எல்லாம் மதம் மாறிவிட்டார்களா?
வாய்க்கு வந்ததை பேசுகிற ஆளுநரை வன்மையாக நான் கண்டிக்கின்றேன். ஜி போப் மற்றும் ராபர்ட் கால்டுவெல் பற்றி பேசுவதற்கு தமிழக ஆளுநருக்கு அருகதை கிடையாது. அவர்களுடைய கால் தூசி கூட பெறுவதவர் கவர்னர் ரவி அவர்கள். ஜி போப்பு ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில பேராசிரியராக பணியாற்றியவர். ராபர்ட் கால்டுவெல் அவர்கள் மிக பழமையான 1451ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் படித்து தேர்ந்தவர். 16 ஆண்டுகள் படித்து ஆங்கில இலக்கிய நடையில மொழி திறமை திறனாய்வையும் ஓவிய திறமையும் கற்றுத் தேர்ந்தவர். சென்னையில 3 ஆண்டுகள் தங்கி டாக்டர் துருவர் என்கின்ற தமிழறிஞருடைய மூலமாக தமிழை கற்று இன்றைக்கு திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் எழுதியவர் ஜியு போப் அவர்கள். நல்லா பாத்துங்க. இன்றைக்கு திருக்குறளையும் திருவாசகத்தை ஜியு போப் அவர்கள் திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கில மொழியிலே மொழிபெயர்த்து உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கு தமிழ் மொழியினுடைய அந்த தொண்டை கொண்டு போய் சேர்த்தவர். கால்டுவெல் ஸ்கூல் டிராப் அவுட் என்று கவர்னர் சொல்றார, ஏதாவது அவருடைய வரலாற்று தரவுகள் இருக்கின்றனவா? இருந்தால் தெரிவிக்கட்டும், இல்லைன்னா வாய் மூடி வந்த வேலையை மட்டும் பார்க்கட்டும். நான் இன்னும் கேட்க வேண்டும் என்று சொன்னால், ராமாயணத்தை தமிழில் எழுதிய கம்பநாடான் எந்த பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவர்? ராமாயணத்தை இந்தி மொழியில் எழுதிய துளசிதாசர் எந்த கல்லூரியில் இந்தி மொழி படித்தவர்? ஒடுக்கப்பட்டவன் படித்தால் அவனுடைய நாக்கை தீ வைத்துக் கொளுத்து என்று கருத்தல் கொண்ட மனுஸ்துருதியை எழுதிய மனு எந்த கல்லூரியில் படித்தவர்? மோடி என்ன படிச்சார்னு இந்த ரகசியம் ஆளுநர் அவர்களே உங்களால் கூற முடியுமா? இன்னும் எங்களால் நூற்றாண்டு முந்தைய கதைகளை எல்லாம் தூக்கி எறிய முடியும். ஆனால் முதிர்ச்சி கருதி பகுத்தறிவு பண்புகளால் உருவான திராவிட இயக்கத்தில் இருப்பவன் என்பதனால் தன்மையோடு நான் கேள்விகளை எழுப்புகின்றேன். அப்படி கால்டுவெல்லும் ஜியு போப்பும் படிக்கவில்லை என்று கவர்னருடைய கண்மூடித்தனமான கூற்றை ஒப்புக்கொண்டாலும் கால்டுவெல்லும் ஜியு போப்பும் தமிழுக்கு செய்த நன்மைகளை தூக்கி பிடிக்க வேண்டுமே ஒழிய அனுபவத்தால் கற்றுத் தேர்ந்து தமிழை வளர்த்திருக்கிறார்கள் என்று அவருடைய புகழை தூக்கி கொண்டாட வேண்டுமே ஒழிய குறை சொல்லி வெறுப்பு வருகின்ற அளவிற்கு செய்கின்ற அந்த வெறுப்பு அரசியலை உடைய முகமாக கவர்னர் இருக்கக்கூடாது. 30-40 ஆண்டு காலம் மொழி ஆராய்ச்சி செய்துதான் தென்னிந்திய திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கத்தை டாக்டர் கால்டுவெல் அவர்கள் எழுதியிருக்கிறார். நல்லா பார்த்துக்கங்க இந்த புக்கு. அந்த ஆராய்ச்சியை தமிழக மக்கள் ஒத்துக்கொண்டார்கள், தமிழ் அறிஞர்கள் இதை ஒத்துக்கொண்டார்கள். கவர்னர் அவர்களே, நீங்கள் ஒத்துக்கொண்டால் என்ன, ஒத்துக்கொள்ளாவிட்டால் என்ன? யார் உங்கள்கிட்ட வந்து கேட்பது? பெரிய பதவியில் இருக்கிறோம் என்று அகந்தையில் பேசி திரிகிறீர்கள். மக்களை வீணாக குழப்ப வேண்டாம். கவர்னருக்கு இதே வேலையா போச்சு. இன்னும் பல 2-3 மீட்டிங்ல இவரை பத்தி பேசியிருக்காரு. கவர்னர் படித்திருந்தும் பட்டறிவில்லாமல் தன்னுடைய அறியாமையை தொடர்ந்து வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
கால்டுவெல்லையும் ஜி மீது ஏன் தெரியுமா இவருக்கு காண்டு? ஏனென்றால் சமஸ்கிருதம் என்ற மொழிக்கு சாவு மணி அடித்து விட்டார்கள் என்ற ஒரே காரணம்தான். உங்களுடைய கொள்கை சித்தாந்தம் ஏதாவது இருந்தால் எந்த கொள்கைக்காக இப்படி பேசி திரிகிறீர்களோ அந்த கொள்கையை தூக்குப்பிடிக்கின்ற கட்சியில சேர்ந்து சித்தாந்தங்களையும் சொல்லி தேர்தலிலே மக்களை பார்த்து அவர்களுடைய வெற்றி தந்தால் அந்த வெற்றியை பெற்று உங்களுடைய கொள்கையும் சித்தாந்தங்களையும் செயல்படுத்துங்கள். அதை விட்டுவிட்டு கிறிஸ்தவ மக்கள் பைபிளும் கையுமாக மட்டும் இருந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையில வாய்க்கொழுப்பு எடுத்து பேசுவதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். நாட்டினுடைய வளர்ச்சி பற்றி பேசாமல் மக்களுடைய உணர்ச்சிகளையும் எமோஷனையும் தூண்டிவிட்டு அதன் மூலம் அரசியல் செய்து ஓட்டு வாங்குவதெல்லாம் ஒரு பொழப்பா? தெரியாமல் கேட்கிறேன். தமிழகத்தில் உள்ள லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் மற்றும் சிறுபான்மையினத்தினுடைய மதத்தினரையும் நாடும் சட்டமும் கொடுத்துள்ள உரிமையை மக்கள் வரிப்பணத்தில் சுலபமாக அமர்ந்து கொண்டு, மக்கள் வரிப்பணத்தில் பதவி சுகம் பெற்றுக்கொண்டு சிறுபான்மை மக்களையும் மதத்தையும் கொச்சைப்படுத்தி பேச உங்களுக்கு உரிமையை அளித்தது யார் என்று தங்களை அன்போடு கேட்கிறேன். மதம் மாறியது இவங்க பணத்துக்காக மதம் மாறினார்கள், மதம் மாறியது படிப்புக்காக மதம் மாறினார்கள் என்று கொச்சைப்படுத்துகின்ற ஆளுநர் ரவி அவர்கள் தயவு செய்து இந்த தமிழ்நாட்டை விட்டு விலகி போங்கள். இந்த மாதிரியான கேவலமான விஷம பிரச்சாரத்தை நிறுத்திவிட்டு பிஜேபி ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி பணிகளை செய்யணும். அதை விட்டு மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டி ஓட்டுகளை பெறுகின்ற கேவலமான பொழப்பை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிஜேபியையும் சேர்த்து ஆளுநரையும் சேர்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன்.